துன்பமும் துயரரும் ஒரு சேர சூழ்ந்த அரங்கத்தில் தம்பி வெட்டி துரைசாமி அவர்களுடைய நினைவஞ்சலி, அவருக்கு புகழஞ்சலியாகவும் இந்த அமைப்பு அமைய வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 9 நாட்களாக நான் பூஜை அறைக்கே செல்லாமல் மிக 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 சொல்லனா துயரத்தில் சூழ்ந்திருந்தேன். அவரோடு பழகிய ஒவ்வொரு காலமும் மிக சிறப்பான ஒரு காலம். 2 மாதங்களுக்கு முன் எனது அலுவலகத்துக்கு வந்து என்னோடு உரையாடி கொண்டிருக்கும் போது கூட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறதாக நீங்கள் பயணிக்கிறது வந்து இன்றைய காலகட்டத்துக்கு சரியாக இருக்குமான்னு தம்பி நினைங்க. எல்லாம் சாதிச்சிட்டீங்க, பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தாச்சு, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. நீ அப்பாவோட இருந்து நீ வந்து உறுதுணையாக இருக்கணும், திரையுலகுக்கு பெரிய சேவை செய்யணும்னு சொன்னேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பன்னாட்டு பண்பாட்டு பள்ளியில் துவக்க விழாவில் நான் ஒரு தொகை நன்கொடையாக வழங்கின மறுநாளே என்னை சந்தித்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமைந்தது அங்கிள் அப்படின்னு சொன்னார். சீக்கிரம் எப்போ எனக்கு கதை சொல்ல போகிறேன்னு, கதை ரெடியாக பண்ணிட்டு இருக்கிறேன்னு அங்கிள், ஆனால் டைரக்டர் வெற்றி சார்கிட்ட சொல்லிட்டு தான் அவருடைய ஒப்புதலோடு தான் வந்து உங்ககிட்ட வந்து நான் படம் பண்ணுவேன்னு சொன்னார். அப்படி ஒரு பக்தியும் பாசமும் நிறைந்த ஒரு குருவாகத்தான் தம்பி வெற்றிமாறன் அவர்களை அவர் மனதில் பிரித்து வைத்துக் கொண்டிருந்தார். எனக்கே இப்படி என்றால் வெற்றிமாறன் தம்பிக்கு எப்படிப்பட்ட துயரமும் துன்பமும் இருக்கும் என்பது தெரிந்தது. அவருடைய தந்தையார் எனக்கு மிக மிக நெருங்கிய நண்பர். அடிக்கடி தொலைபேசி பேசிக்கொள்வோம், நேரில் பேசிக்கொள்வோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தம்பியுடைய படத்தை பார்த்து மிக சிறப்பாக உருவாக்கியிருக்கிறார். நீங்களாம் சந்தோஷப்படணும். நீங்கள் வந்து ஆயுள் நிறைய காலம் மக்கள் வாழ வேண்டதுக்காக ஒரு இயற்கை உணவை உருவாக்குறதுக்கு ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னீங்க. அது தம்பி மூலியமாக எடுங்கன்னும் போது இல்லை இல்லை, அது வேற இது வேற, இது தனியாக நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு தந்தையாருக்கு இப்படிப்பட்ட ஒரு இழப்பு, பேரிழப்பு எந்த தந்தைக்கும் இந்த கொடுமை நிகழக்கூடாது. இந்த சூழலில் சொல்லனா துயரமும் துன்பமும் சூழ்ந்த இந்த அரங்கத்திலிருந்து விடைபெறுவதை நான்